அசதியா இருக்கிற நேரம் பார்த்தா யார் தாக்குவா? எதிரி தாக்குகிற ஒரு நேரம். அதனாலதான் கர்த்தர் சொல்றார், நீ துதிக்கிற நேரம், கர்த்தரை ஆராதித்து யுத்தம் பண்ணுகிற நேரத்துல நீ எப்படி இருந்துடக்கூடாது? அசதியா இருந்துடக்கூடாது. மற்ற நேரம் அசதியா தூங்கலாம், யுத்தம் பண்ணுகிற ஒரு நேரம். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை எதிர்பார்க்கிறீங்க. ஜெயம் நமக்கு எப்படி வரும் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, யுத்த நாளுக்கு என்று குதிரை என்ன செய்யப்படுமா? அப்ப உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் யுத்த நேரம், யுத்த நாளை கர்த்தர் வைத்திருக்கிறார். சொல்லுங்க ஒண்ணு. ஆமா, நாளைக்கு தேர்வு எழுத போகிற பிள்ளை எப்பவும் தூங்கி தூங்கி எழும்பி தேர்வு எழுத போற நேரத்துல அப்படி தூங்கிட்டானா வாத்தியார் நினைப்பார், ஐயோ யாரு பெத்த பிள்ளையோ தேர்வுல வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. பரீட்சை எழுத நேரம் தூங்குனா எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க? டீச்சரா இருக்கிறவங்க எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க? பெற்றோரா இருக்கிற எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க? சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. எப்போ விழித்திருந்து ஜாக்கிரதையா இருக்குமோ அப்ப எப்படி இருக்கணும்? அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது உண்மை, வேதத்தின்படி நான் உண்மை. நான் எதற்காக இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, என்னுடைய வாழ்க்கையில நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சத்துருவினால் பிடிக்கப்பட்டு இருந்த நாட்கள்ல ஒரு காரியத்தை நான் திட்டமும் தெளிவாய் செய்வேன். என்ன செய்வேன் தெரியுமா? எங்க பாக்ஸ் வச்சிருக்காங்கன்னு பார்ப்பேன். அது பக்கத்துல போய் நாங்கெல்லாம் முழங்கால் போட்டுருவோம். ஜெப வேலை, துதிக்கிற வேலை, ஆவியானவர் நிரப்பி அனல் மூட்டி அந்த யுத்தம் பண்ணுகிற வேலை. அதான் ஆவியானவர். நிறைய பேர் நினைக்கிறோம் பரிசுத்த ஆவியானவர் எதுக்கு இறங்கி வர்றார்? நிறைய பேர் யாராவது சொல்லுங்க, எலும்பி டக்குன்னு யாராவது பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்க மேல எதற்கு இறங்கி வருகிறது? யாராவது சொல்லுங்க. எதற்கு ஆவியானவர் இறங்கி வருகிறார்? யாராவது சொல்லுங்க. இன்னைக்கு பெந்தேகோஸ்தே சபையில அல்லது சிபிஎம் சபையில அல்லது பெரிய பெரிய சபைகள் அல்ல இயேசுவை குறித்து அறிந்தவர்கள் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தான, ஹல்லேலூயா, ஆவியின் வல்லமை இறங்கி வந்துருச்சுன்னு சொல்லி அநேகர் அப்படி கடந்து போயிடுறோம். இல்ல, ஆவியானவர் எதற்கு வர்றா தெரியுமா? யுத்தம் பண்ணி சத்துருவை ஜெயிப்பதற்கு. அந்த ஆவியானவர் வந்தவுடனே சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால எனக்கு விரோதமாய் என் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவின் வல்லமைகள் அழிக்கப்படுவதாக. நீ சொல்லும் பொழுது கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுதான் நீ அசதியா இராதுன்னு சொல்றது. அந்த நேரத்தை கர்த்தர் நமக்காக பயன்படுத்த விரும்புகிறார். பாரு, எப்பவுமா நீங்க பரீட்சை எழுதுறீங்க? எப்பவுமா யுத்த களத்துல நிக்கிறீங்க? இல்ல, எப்பவும் நீங்கள் பரிசோதனைக்கு உட்படுகிறீர்களோ அப்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எப்ப யுத்த களத்துல இறங்குறீங்களோ அப்ப எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையா இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். இது உண்மையிலும் உண்மை. நம்பினா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.